அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். நான் புனித பிரான்சிஸ்கு சலேசியாரின் மறைவளர்ப்பு சபையைச் சார்ந்த அருட்தந்தை எஸ். பிரதீப் செரால். நான் இப்பொழுது எங்களுடைய தென்கிழக்கு மாகாணத்தின் செயலராக பணிபுரிந்து வருகின்றேன். இன்றைய நாளிலே அன்னை மரியாவை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்னை மரியாவினுடைய பிறப்பு விழாவை சிறப்பிக்க நாம் இந்த நவநாட்களை மேற்கொள்கின்றோம். நாம் வாழுகின்ற இந்த சமுதாயம் பல்வேறு நிலைகளிலே நம்பிக்கை இழந்து ஏமாற்றத்தோடு வாழுகின்ற மனிதர்களை தான் நாம் அதிகமாக பார்க்கின்றோம். பல காரணங்களுக்காக நம்முடைய வாழ்க்கை சூழ்நிலையும் நாம் பயன்படுத்துகின்ற தகவல் தொழில்நுட்பமும் நம்மை ஏதோ ஒரு நிலையிலே நம்பிக்கையற்றவர்களாக மாற்றிக்கொண்டுதான் இருக்கின்றது. நம் அன்னை மரியாள் இறைவனை பெற்றெடுக்கின்ற பாக்கியத்தை பெற்றிருந்தாலும் தன்னுடைய வாழ்வை ஒரு சாதாரண பெண்மணியாக தான் துவங்குகின்றார். தன்னுடைய எதிர்கால வாழ்வு இத்தகையதாக இருக்க வேண்டும் என்கின்ற பல கனவுகளோடு அவர் தன்னுடைய வாழ்க்கையை துவங்கி இருக்கலாம். ஆனால் அன்றொரு நாள் கபிரியேல் தூதர் அவரை சந்தித்து இறைவனுடைய வார்த்தையை அவர் கருத்தாக போகின்றார் என்று சொல்கின்ற பொழுது அவருக்கு ஒரு ஏமாற்றம் நிகழ்கின்றது. தன்னுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்க போகுமோ என்கின்ற சந்தேகம் எழுகின்றது. இருப்பினும் இறைவன் மீது அவர் வைத்திருந்த நம்பிக்கையின் காரணமாக அந்த இறை திட்டத்திற்கு அவர் பணிந்து இறை வார்த்தையை ஏற்றுக்கொள்கின்றார். இறை மகனையே அவர் தன்னுடைய மகனாக பெற்றெடுத்திருந்தாலும் அந்த மகனை பெற்றெடுப்பதற்கு இடமில்லாமல் தவிக்கின்றார்கள். அப்படி மாட்டுத் தொழுவத்திலே தன்னுடைய கடவுளை அவர் மனிதனாக இந்த உலகத்திற்கு கொடுக்கின்றார். அதை தொடர்ந்து நாம் பார்க்கின்றோம், எகிப்திற்கு அவர் பயணமாவது முதல் நாசரேத்திலே இயேசுவை அவர்கள் வளர்த்தெடுப்பது வரை அவருடைய வாழ்விலே ஒவ்வொரு நாளும் துன்பங்கள் நிகழ்ந்து கொண்டுதான் இருந்தன. இயேசுவை கோவிலில் காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கின்ற பொழுது கூட நாம் பார்க்கின்றோம், சிமியோன் அவரை உன்னுடைய உள்ளத்திலே ஒரு வாள் ஊடுருவும் என்று அவருக்கு எச்சரிக்கை விடுக்கின்றார். இருப்பினும் அன்னை மரியாள் அதை அனைத்தையும் தனது உள்ளத்திலே இருத்தியவராக கடவுள் மீது தொடர்ந்து நம்பிக்கை கொண்டுதான் வாழ்கின்றார். லூக்கா நற்செய்தி 2வது அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்றோம், அன்னை மரியாளுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய துன்பம் ஏற்படுகின்றது. தன்னுடைய மகனை அவர் தொலைத்து விடுகின்றார். இருப்பினும் தனது மகனை அவர்கள் கண்டடைத்த பொழுது இயேசு அவர்கள் கூறிய வார்த்தைகள் மேலும் அன்னை மரியாவை துன்பப்படுத்தியது. இருப்பினும் அதையும் அன்னை மரியாள் தன்னுடைய உள்ளத்திலே இருத்தி சிந்தித்து வருகின்றார். இப்படி அவருடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு சூழ்நிலைகளிலுமே நாம் பார்க்கின்றோம், அன்னை மரியாள் துன்பங்கள் இருந்தாலும் அதை இறைவனுடைய துணை கொண்டு அவர் மேல் வைத்திருந்த நம்பிக்கையினால் அந்த துன்பங்களை அவர் கடந்து வருகின்றார். இறுதியாக நாம் பார்க்கின்றோம், சிலுவையின் அடியிலே தன்னுடைய ஒரே மகனையே இந்த உலகத்திற்காக தகன பலியாக கொடுக்கின்றார். அந்த சூழ்நிலையிலும் அன்னை மரியாள் நம்பிக்கை இழக்காமல் தொடர்ந்து சீடர்களை அவர் உருவாக்குகின்றார்.
இன்றைய நாளிலே அன்னை மரியாவினுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி அவரிடத்திலே பரிந்துரையை நாடி வந்திருக்கின்ற நாம் ஒவ்வொருவருமே இப்படிப்பட்ட ஒரு மனநிலையில் தான் இருக்க வேண்டும். அன்னை மரியாள் எப்படி தன்னுடைய வாழ்வில் ஏற்பட்ட அனைத்து துன்பங்களையும் கடந்து வந்தார் என்று பார்த்தோம் என்றால், இறைவன் மீது அவர் கொண்டிருந்த நம்பிக்கை. இந்த எலிசபெத் அம்மாள் அன்னை மரியாவை பார்த்து வாழ்த்துகின்ற வாழ்த்துச் செய்திகளை நாம் பார்க்கின்றோம். இறைவன் சொன்னது நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்று கூறுகின்றார். இத்தகைய பேறு பெற்ற அன்னையை தான் நமது அன்னையாக நம் ஆண்டவர் இயேசு நமக்கு கொடுத்திருக்கின்றார். நம்முடைய வாழ்க்கையில் வருகின்ற துன்பங்கள், ஏமாற்றங்களை நாம் எப்படி சந்திக்கின்றோம் என்பதை சிந்தித்து பார்க்க உங்களை அழைக்கின்றேன். அன்னை மரியாளை போல நாமும் உண்மையான நம்பிக்கையோடு இறைவனை நாம் அணுகுகின்றோமா, அல்லது வேறு எந்த வழியும் இல்லாமல் இறைவனை நாம் தேடி செல்கின்றோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இறைவன் மட்டுமே நமது நம்பிக்கையாக இருந்தால் நாமும் அன்னை மரியாளை போல நம்முடைய வாழ்க்கையில் வருகின்ற துன்பங்களை கடந்து இறைவனிடத்திலே நாம் தஞ்சம் புக முடியும். எனவே இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு நமக்கு கொடுத்திருக்கின்ற இந்த அன்பு தாய் நம் ஒவ்வொருவரின் நம்பிக்கைக்கு தாயாக இருக்கின்றார். அவருடைய பரிந்துரை ஜெபத்தினால் உங்கள் ஒவ்வொருவருடைய நம்பிக்கையும் ஆழப்படுத்தப்பட வேண்டும் என்று உங்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன். தொடர்ந்து எனக்காகவும் ஜெபியுங்கள். அன்னை மரியாள் என்றும் உங்களோடு இருந்து உங்களுக்காக பரிந்து பேசி உங்கள் வாழ்வில் வருகின்ற அனைத்து துன்பங்களிலிருந்தும் உங்களை மீட்டு இறைவனிடத்திலே கொண்டு போய் சேர்ப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.